ஆவணி மாதத்தின் சிறப்பு. ஆடிப்போய் ஆவணி வந்தால் நன்மை கூடி வரும் என்பதைப் போல் ஆவணி மாதம் மிக சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடியில் சில நிகழ்ச்சிகள் செய்ய மாட்டார்கள். ஆவணி தொடங்கியதும் உடனே அந்த நிகழ்ச்சியினை வைத்து விடுவார்கள். ஆவணி மாதம் ஸ்திர மாதம். வைகாசி, கார்த்திகை, மாசி ஆகியவையும் ஸ்திர மாதங்களே. ஆனால் ஆவணியில் சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக அமர்கிறார். சூரியனே ஆத்மகாரகன் என்றும் பிதுர்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். இதன் காரணமாக சூரியன் வலுப்பெறும் போது எந்த காரியத்தை செய்தாலும் சிறப்பான பலனை தரும். ஆவணி மாதத்தின் சிறப்பம்சங்கள். தமிழ் மாதங்களில் ஒவ்வொன்றிற்கும் தனி முக்கியத்துவம் உண்டு. சித்திரை தொடங்கி பங்குனி வரை பல விசேஷங்கள் வருவதுண்டு. அதில் ஒரு சில மாதங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஆடி போய் ஆவணி வந்தால் நன்மை கூடி வரும் என்பதைப் போல் ஆவணி மாதம் மிக சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடியில் சில நிகழ்ச்சிகள் செய்ய மாட்டார்கள். ஆவணி தொடங்கிய உடனே அந்த நிகழ்ச்சியினை வைத்து விடுவார்கள். ஆவணி மாதத்தில் விநாயகர் அவதாரம், கிருஷ்ண அவதாரம் ஆகியன நிகழ்ந்ததாக சொல்வார்கள். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை விரதம். ஆவணி மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் ஞாயிறு என்றாலே சூரியன். அது மட்டுமின்றி ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 6 மணி முதல் 7 மணி வரை சூரிய ஓரையே இருக்கும். ஆவணியில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆன்மீக அறிவை புகட்டினால் அவர்கள் அதில் சிறந்து விளங்குவார்கள். தேக நலனுக்காக சூரிய நமஸ்கார பயிற்சி எடுப்பார்கள். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடங்குவது மிகவும் விசேஷமாகும். கிருஷ்ண ஜெயந்தி. சத்தியத்தை காப்பதற்காகவும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் மகாவிஷ்ணு எடுத்த 9வது அவதாரமே கிருஷ்ணவதாரம். ஆவணி மாதத்தில் தேய்பிறையின் 8ஆம் நிலையில் ரோஹிணி நட்சத்திரம் சேர்ந்த நாளில் இவ்விழா நிகழ்கிறது. நமது பண்டிகைகளில் கிருஷ்ண ஜெயந்திக்கு என்றுமே தனி இடம் உண்டு. எப்போதெல்லாம் உலகத்தில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் பகவான் அவதரிக்கிறார். அந்த வகையில் அதர்மத்தை அழிக்க பகவான் கிருஷ்ணன் பூலோகத்தில் வந்து பிறந்த நாளே கிருஷ்ண ஜெயந்தி நாளாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி. வினைகளை போக்குபவர் விநாயகர். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது எவ்வித தடையும் இல்லாமல் முற்று பெற விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்குவது நமது வழக்கம். எந்த செயல்களை செய்யும் முன்பும் பிள்ளையார் சுழி போட்டுதான் ஆரம்பிக்கிறோம். கணபதியை வணங்கினால் காரிய தடைகள் யாவும் நீங்கும்.
விக்ன விநாயகரை வணங்க எதுவும் நெருங்காது. முழுமுதற் கடவுளான விநாயகரின் முக்கியமான திருவிழா விநாயகர் சதுர்த்தியாகும். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியை விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கின்றோம். அன்றைய தினம் நாம் விரதமிருந்து முறையாக விநாயகரை வழிபட்டு அருகம்புல் மாலையிட்டு அவரை கொண்டாடினால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். ஆவணி மாத வளர்பிறையின் சிறப்பு. ஆவணி மாத கிரகப்பிரவேசம் செய்தால் அந்த வீட்டில் நீண்ட நாட்கள் தங்கலாம். திருமணம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். விவசாயத்திலும் ஆவணி மாதம் சிறப்பான இடத்தை பிடித்துள்ளது. ஆடிப்பட்டம் தேடி விதைக்கும் விவசாயிகள் ஆவணி மாதத்தில் சற்றே ஓய்வெடுத்துக் கொள்வதுடன் ஒட்டுமொத்த வேளாண் மக்களும் தங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை விழாக்களை நடத்தி மகிழ்வார்கள். இத்தகைய சிறப்பம்சம் நிறைந்த ஆவணி மாத வளர்பிறையில் கடவுளை மனமுருகி பூஜித்து அனைத்து நலன்களையும் அனைவரும் பெறுவோமாக.